அனைவருக்கும் வணக்கங்க. அனைவரும் நலங்களா? நம்ம யூடியூப் சேனல் நல்லபடியாக போயிட்டுருக்குது. நிறைய பேர் ஆதரவு தெரிவிச்சிட்டுருக்கிறீங்க. எல்லாத்துக்குமே நன்றி. முதல்ல நன்றி நான் தெரிவிச்சுக்கிறேன். நம்மளோட சேனல் பார்த்திங்கன்னா எதுக்கு டென்ஷன் ப்ரொமோஷன் இருக்குது, மோட்டிவேஷன் சேனல், மார்க்கெட்டிங் சேனல், நல்ல விஷயத்தையுமே நான் போட்டு இருக்கிறேன். நிறைய பேர் ஆதரவு தெரிவிக்கிறீங்க. நான் வந்து 25,000 வீடியோ போஸ்டிங் போட்டிருக்கிறேன். ஷார்ட்ஸு வீடியோ எல்லாமே கலந்து 25,000 போட்டிருக்கிறேன். எனக்கு சப்ஸ்கிரைபர் 10,300 பேர் இருக்கிறாங்க. அனைவருக்கும் எனது நன்றியை தெரிவிக்கிறேன் மேலும் மேலும். இப்போ பார்த்தீங்கன்னா நாளைக்கு லைவில் வந்து 5 முதல் 6 மணி நேரம் கைத்தட்டுதல் பயிற்சி செய்ய போகிறேன். டிசம்பர் 25ஆம் தேதி அதை ஒரு 10லேருந்து 12 மணி நேரம் கிளாப் பண்ணுறதுக்கு உண்டான பயிற்சிகள் நான் கிட்டத்தட்ட இன்ஸ்டாவில் கிட்டத்தட்ட 1 மணி நேரம், 2 மணி நேரம், 3.5 மணி நேரம், 3.55 மணி நிமிஷம் தட்டியாச்சு. யூடியூப் லைவில் வந்துட்டு 1 மணி நேரம் தட்டியிருக்கிறேன் கிளாப் பண்ணிக்க. நாளைக்கு வந்து 5லேருந்து 6 மணி நேரம் கிளாப் பண்ணலான்ட்டு ஒரு பிளான் வச்சுருக்கிறேன். அதுக்குண்டான பயிற்சி பாருங்கள், பார்த்து ஆதரவு தாங்க. 50,000லேருந்து 70,000 கைதட்டு, சரிங்களா? அது விடாமுயற்சி, மோட்டிவேஷன், இன்னும் பல விஷயங்கள் எனக்கு வந்து ஒரு உணர்ச்சியாக, புத்துணர்ச்சியாக, நல்ல ஒரு சுறுசுறுப்பை தருது. எல்லாத்துக்கும் தரும். ஏன்னா இது இது நல்லது, இது நல்லது அப்படின்னாலும் நம்ம சொல்ல முடியாது. நம்ம டாக்டர்ஸ் கிடையாது, சரிங்களா? எனக்கு நல்லது நான் சொல்கிறேன். அது ஒரு விடாமுயற்சி. எல்லாருக்கும் எல்லாமே முடியும், சரிங்களா? அது நிறைய பேர் தொடர்ந்து செய்கிறாங்க, விட்டுறாங்க, சரிங்களா? அதுக்கு வேண்டி நிறையா இருக்குது. அப்புறம் இது ஒரு ரெக்கார்டும் கூட, சரிங்களா? ஆல்ரெடி 5 மணி நேரம் 4 மணி நேரம் கிளாப் பண்ணிக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். நம்ம அந்த ரெக்கார்டு பீட் பண்ணுற மாதிரியோ நம்மளோட உடம்புக்கு நல்லது, நம்ம ஒரு முயற்சி செய்யலாமே, சரிங்களா? பாருங்கள், ஆதரவு கண்டிப்பாக தாங்க, சரிங்களா? நான் வந்து கண்டிப்பாக கிறிஸ்மஸ்க்கு 10 மணி நேரம் பிளான் வச்சுட்டு அதுக்குண்டான பயிற்சியே செஞ்சுட்டுருக்கிறேன். நன்றி. பாருங்கள், கண்டிப்பாக நாளைக்கு டைம் பார்த்திங்கன்னா ஒரு 12 மணிலேருந்து ஸ்டார்ட் பண்ணுவாங்க. 12 மணிலேருந்து நம்ம ஒரு 6-7 மணி வரைக்குமே தொடர்ந்து அந்த கைத்தட்டுகள் போயிட்டுருக்கு, சரிங்களா? ஆதரவு தாங்க. நன்றி.